ஹாய், இன்றைக்கி TrueView 4G linkage camera installation பண்ண போகிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு வேரியண்ட் வருது, ஒய்ஃபை 4G வருது. கிளைண்ட் சைடில் ஒய்ஃபை இல்லாதால நம்ம 4G sim installation பண்ணி பார்த்துக்கலாம்னு சொன்னார். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கேமரா வரும். ஒரு கேமரா வந்து 360 டிகிரி வரையும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ஸ்டேபிளாக அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து 4G சிம்மை வந்து அங்கே என்ன கவரேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாரி நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். இதில் கண்டிப்பாக இன்டர்நெட் இருக்கும். இன்டர்நெட் இல்லாமல் நம்ம ஆப்பை வந்து அக்சஸ் பண்ணவே முடியாது. நம்ம வாங்க எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 4G லிங்கேஜில் வந்து 256 வரைக்கும் சப்போர்ட் இருக்குது மெமரி கார்டு. இப்போ நம்ம 64 GB memory card தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம். இதே ஒரு 7-10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு பேக்கப் இருக்கும். பட் இன்டர்நெட் கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக இன்டர்நெட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ரெக்கார்டை வந்து நம்ம பார்க்க முடியும். இல்லைன்னா இது ஆஃப்லைன் சொல்லிட்டு வந்துடும். இப்போ 4G சிம்மை நம்ம எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கிறோம். நீங்கள் மாதம் மாதம் இதுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கணும் இன்டர்நெட் பேக்கு. அப்படி இல்லைன்னா இது ஆஃப்லைன் வந்துடும். நம்ம வந்து அக்சஸே பண்ண முடியாது கேமராவை. கம்பல்சரி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மந்த்லி. அதுக்கப்புறம் இப்போ இன்ஸ்டாலேஷன் பண்ணியாச்சு. எப்படி ஆன் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேமரா வந்து டெமோ வைக்க போகிறோம் நம்ம கிளைண்ட்டுக்கு. டெமோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். லிங்கேஜில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளைண்ட்டுக்கு டீட்டெயிலாக நம்ம காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா அது 2-way audio எப்படி நம்ம ஆன் பண்ணி எப்படி பேசுகிறது, அதுக்கு அப்புறம் சைலன்சர் இருக்குது. சைலன்சர் மூலயமா எப்படி நம்ம அலாரம் வந்து இந்த TRUEVIEW camera பார்த்திங்கன்னா இன்டர்நெட் கண்டிப்பாக தேவை. இன்டர்நெட் இல்லைனாலும் நம்ம ஆப்பை வந்து அக்சஸ் பண்ண முடியாது, ஆஃப்லைன் சொல்லிட்டு வந்துடும். 4G linkage கேமராவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்மும் போட்டுக்கலாம். வீட்டில் ஒய்ஃபை இருந்துச்சுன்னா Cat6 cable மூலிமா நம்ம ஒய்ஃபையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். சிம்மு நம்ம அதில் இன்சர்ட் பண்ண தேவையில்லை. அதனால் இதில் ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. ஒய்ஃபை லிங்கேஜ் கேமராவில் பார்த்தீங்கன்னா சிம்மு நம்ம போட முடியாது, ஒன்லி ஒய்ஃபை தான் கனெக்ட் பண்ணுற மாரி வரும். கிளைண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரூ க்ளவுடோட அப்ளிகேஷனில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, நம்ம அதை எப்படிலாம் அக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம வந்து காட்டிகிட்டு இருந்தோம். அவருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. கேமராவை இன்ஸ்டாலேஷன் பண்ணி வியூவும் காட்டியாச்சு கிளைண்ட்டுக்கு. கிளைண்ட்டும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் பிரின்ஸ். Thank you.